ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்கான தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதுகள் விழா பிப்ரவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. பல ஆண்டுகளில் வழங்கப்படாமல் இருந்த சுமார் ஏழு ஆண்டுகளுக்கான விருதுகள் ஒரே நேரத்தில் அரசு சார்பில் வழங்கப்பட்டதால் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் இந்த விழா பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. சமீபத்தில் வெளியிடப்பட்ட அரசாணைப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான திரைப்பட விருதுகள் மட்டுமின்றி ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான சின்னத்திரை விருதுகள் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான மாணவர் விருதுகளும் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. சமூக சிந்தனைகள், மக்களின் அன்றாட வாழ்க்கை, மாணவர்களின் திறமைகளை மேம்படுத்துதல் போன்ற நோக்கங்களுடன் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. விழாவில் நடிகர் சூர்யா தனது சூரரை போற்று திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதையும், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதையும் பெற்றனர். இருவரும் வெவ்வேறு பிரிவுகளில் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் மேடையில் நடந்த ஒரு சிறிய குளறுபடி தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. நிகழ்ச்சி மேடையில் முதலில் ஜெய்பீம் திரைப்படத்திற்காக சூர்யாவுக்கு விருது வழங்குவதாக அறிவிப்பாளர் கூறியதும் சூர்யா விருதை பெறச் சென்றார். ஆனால் அவருக்கு வழங்கப்பட்ட விருது இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானுக்கான சிறந்த இசையமைப்பாளர் விருது என்று பின்னர் தெரிய வந்தது. விருதை பார்த்ததும் சூர்யா உடனடியாக கீழே அமர்ந்திருந்த ஏ ஆர் ரஹ்மானிடம் அது அவருக்கான விருது என்பதை தெரிவித்தார். முதலில் குழப்பமடைந்த ரஹ்மானிடம் சூர்யா மேடையிலிருந்து கீழே வந்து விருதை காண்பித்து விளக்கமளித்த போதும் அங்கு நடந்த தவறு அனைவருக்கும் தெளிவானது. மேடையில் இருந்தவர்களின் கவனக்குறைவால் இந்த பிழை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் சூர்யா அதிகாரிகளை அணுகி விருதுகளை முறையாக மாற்றி வழங்க உதவினார். இந்த தருணத்தை பதிவு செய்த வீடியோக்களும் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. சூர்யாவின் இந்த செயல் குறித்து ரசிகர்கள் மத்தியில் பெரும் பாராட்டு குவிந்துள்ளது. திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகர்களாக விஜய் சேதுபதி, கார்த்தி, தனுஷ், ஆர் பார்த்திபன், சூர்யா, ஆர்யா, விக்ரம் பிரபு ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். சிறந்த நடிகைகளாக கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா, ஜோதிகா, மஞ்சு வாரியர், அபர்ணா பாலமுரளி, லிஜோ மோல், சாய் பல்லவி ஆகியோர் அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாநகரம், மரம், பரியேறும் பெருமாள், அசுரன், கூழாங்கல், ஜெய்பீம், கார்கி ஆகிய திரைப்படங்கள் சிறந்த படங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. நேற்று நடைபெற்ற இந்த விழாவில் பல முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் பங்கேற்றனர். நீண்ட காலமாக வழங்கப்படாமல் இருந்த தமிழக அரசின் விருதுகள் ஒரே மேடையில் வழங்கப்பட்ட நிகழ்வு பல கலைஞர்களுக்கும் வாழ்நாள் நினைவாக மாறியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.